வணக்கம் யூடியூப் நேயர்களுக்கு. இந்த பதிவில் மனதை தளரவிட்டவர்கள், தொழிலால் நஷ்டம் அடைந்தவர்கள், குடும்பத்தில் கஷ்டத்தை உணர்ந்திருப்பவர்கள், போராடி வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள், இந்த பதிவில் எத்தனையோ கோயிலுக்கு சென்றும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு நன்மையும் கிடைக்கவில்லை. எல்லா ஜோதிடத்திலும் சென்று நாங்கள் பார்த்தோம். அவர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு விளக்கு வைங்க, இப்படி எல்லா விதமான விஷயங்களையும் நாங்கள் பரிபூர்ணமாக செய்தோம். ஆனால் அப்படி இருந்தும் நாங்கள் எந்த ஒரு ஒரு படி மேலே போகிறதுக்கான சரியான ஒரு வழிமுறைகளும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்படி உணரக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த பதிவு மிக ஒரு உன்னதமான ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும். பொதுவாக நீங்க எந்த ராசியில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அதுக்குண்டான ஐந்தாம் பாவம் என்ன சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை, பூர்வ புண்ணியத்தை நீங்கள் வழிபாடு செய்து கொண்டால் உங்களுக்கு கடன் சுமை குறையும், தொழில் மேன்மேலும் உயரும், அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துவிடும், பிள்ளைகளுடைய ஆயுள் அபிவிருத்தி, நோய் நொடிகள் விலகி அவர்கள் படிப்பில் மேன்மேலும் உயரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்களுடைய குலதெய்வமாக சொல்லக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்க சரியாக வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அனுதிஷ்டம் கிடைக்கும். அப்ப அந்த தெய்வத்தை நாம் எவ்வாறு வணங்குவது? பொதுவா உங்க ஜாதகத்திலே ஐந்தாம் பாவம் என்னும் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருந்தால் சிவன் வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. பிரதோஷ நாட்களில் சூரிய சிவன் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. தின தினம் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஒளி ஆற்றல் மிக மிக சிறப்பாக இருக்கும். அன்றைய காலகட்டங்களில் நீங்க என்ன நினைத்து காரியங்கள் செய்தாலும் அது வெற்றி உண்டாகும். அந்த ஐந்தாம் பாவத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக கோதுமை தானம் செய்வதன் மூலமாகவும் சப்பாத்தி தானம் செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய கடன் சுமை கண்டிப்பாக குறையும். இது அவ்வப்போது நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு உங்க குடும்ப வளர்ச்சிக்கு மிக துணையாக இருக்கும். ஐந்தாம் பாவம் என்னும் சொல்லக்கூடிய அதே வீட்டில் சந்திரன் இருந்தால் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் சென்று வந்தால் மிக மிக நல்லது. நீர்நிலை அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில் தெய்வத்தை, கடவுளை வணங்குவது மிக மிக சிறப்பான ஒரு ஒன்றாகும். அம்பாள் வழிபாடு எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அதே போல் சப்த கன்னிகளை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு கடன் பிரச்சனை குறையும், தொழில் அபிவிருத்தி உண்டாகும். ஜல அபிஷேகம் செய்வதாலும் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பாகும்.
அதே ஐந்தாம் பாவம் என்னும் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் செவ்வாய் இருந்தால் முருகப்பெருமானையும் குலதெய்வ வழிபாடையும் எடுத்துக்கொண்டால் உங்களுடைய பிரச்சனை படிப்படியாக குறைந்துவிடும். அப்ப அந்த ஐந்தாம் பாவம் என்னும் சொல்லக்கூடிய அந்த வீட்டில் சூரியன் அமர்ந்திருந்தால் அந்த வீடு எந்த வீடோ அந்த அது எந்த ராசி கட்டத்தில் உங்க பாவம் ஐந்தாம் பாவம் இருக்கிறதோ அந்த ராசி தன்மையையும் அந்த ராசி அதிபதி அமர்ந்த தன்மையையும் நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொண்டு அதனுடைய வழிபாடு செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்து முற்றிலும் விலகி செல்லும். அதே போல் வெண்பொங்கல் சாம்பார் சாதம் பிரசாதமாக கொடுத்தால் உங்களுக்கு அந்த முருகப்பெருமானின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி பூமி சார்ந்த பிரச்சனைகள் விலகி சென்றுவிடும். சகோதரிடையே கண்டிப்பாக ஒரு இயல்பான பாசத்தோடும் பிணைப்போடும் இருந்தால் நல்லது. நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விட்டு கொடுத்து சென்றாலும் உங்களுடைய வாழ்க்கை தொழில் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் படிப்படியாக உயர்ந்து செல்லும். ஐந்தாம் பாவம் என்னும் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன் இருந்தால், புதன் என்ற கிரகம் இருந்தால் நீங்கள் பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொள்வதும் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வதும் மிக மிக நல்லது. அப்ப பெருமாள் வழிபாடு எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு சனிக்கிழமை நாளும் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணுவதன் மூலியமாகவும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு கடன் சுமையானது படிப்படியாக குறைந்து வாழ்க்கையில் ஒளி ஓட்டம் என்னும் ஒரு பிரகாசம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மேல் மேலும் உயரும். படிப்பு தடைகள் விலகி அவர்கள் அதிகமான மதிப்பெண் எடுத்து மேலே சென்று படிப்பார்கள். அவர்களுக்கு பச்சை பயிறு அல்வா தானம் கொடுத்தால் கண்டிப்பாக நல்லது. அறவாணிகளுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும் அவர்களுக்கு குலதெய்வம் சார்ந்த பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே போல் தொழில் தடையானது விலகிவிடும். பூர்வ புண்ணியம் என்றும் சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்தால் குரு வழிபாடு தட்சிணாமூர்த்தி நாம் வழிபாடு செய்வதன் மூலமாகவும் கடன் சுமை குறையும். ராகவேந்திரா வழிபாடு எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் கடன் சுமையும் குறையும். திருவண்ணாமலை வழிபாடு கிரிவலம் செல்வதாலும் உங்களுக்கு நற்பலன் அடையும். பொதுவா நீங்க எந்த கோயிலுக்கு சென்றாலும் பூஜை பொருட்கள் கோவிலுக்கு சாமிக்கு அபிஷேக தானமாக கொடுத்தால் கண்டிப்பாக உங்களுடைய தொழில் முடங்கி போன தொழில் உங்களுக்கு அந்த முடக்கம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு தொழில் மேல மேல நீங்க செல்வீர்கள். அதனால் தனவரவு அதிகமாக இருக்கும், கடன் சுமை குறையும். யானைக்கு உணவு தானம் கொடுப்பதன் மூலமாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிவிடும். பூர்வ புண்ணியம் என்னும் சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தால் மகாலட்சுமி வழிபாடு பிரதானமாக எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்கும். லட்சுமி கடாசன்ற ஒரு அமைப்பு வீட்டுக்கு கிடைக்கும். கடன் சுமை குறையும். பெருமாள் கோவில் வழிபாடு, தாயார் வழிபாடு மிக மிக நல்லது. வஸ்திரம் தானம் செய்தால் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி, முடங்கி போன தொழில் உங்களுக்கு வெளிச்சம் உண்டாகும். கடன் சுமை குறையும். குடும்பத்தில் சகல வசதிகளும் கிடைக்கும். இனிப்பு பலகாரங்களும் தானமாக கொடுக்கலாம். இது வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்தால் இன்னும் நல்லது. வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்தால் இன்னமும் நல்லது. பூர்வ புண்ணியம் என்னும் சொல்லக்கூடிய இடத்தில் சனி பகவான் இருந்தால், உங்க ஜாதக ரீதியா சனி பகவான் இருந்தால் முதியோர்களுக்கு செப்பல் தானம் செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறையும், தொழில் தடை விலகிச் செல்லும். ஊனமுற்றோர்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலமாகவும் ஆடை ஆபரணங்கள் தானமாக செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் கணவன் மனைவி பிரச்சனை விலகி தொழில் அபிவிருத்தி உண்டாகும். எள்ளு தானம் கொடுக்கலாம். எள்ளு தானம் கொடுக்கலாம். பூர்வ புண்ணியத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளவர்கள் காவல் தெய்வ வழிபாடையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், குலதெய்வ வழிபாடையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் ராகு அமர்ந்தால் உளுந்த வடை தானம் கொடுத்தால் கடன் பிரச்சனை குறையும். பூசணிக்காய் அடிக்கடி சாப்பிட்டு வந்தாலும் அந்த ராகு தோஷமானது விலகிச் செல்லும். துர்க்கை வழிபாடு, அம்மன் வழிபாடு, ஆக்ரோச கடவுள் வழிபாடு எடுத்துக்கொண்டாலும் மிக சிறப்பானதாக தொழில் அபிவிருத்தி உண்டாகும், கடன் சுமை குறையும். ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலங்களில் புற்றுக்கோயில் வழிபாடு செய்தாலும் அரசு மரத்தடியில் இருக்கக்கூடிய புற்று வழிபாடு வலம் வந்தாலும் உங்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறைந்துவிடும். ராகு தோஷம் என்னும் முன்னோர்கள் தோஷம் படி விலகி சென்றுவிடும். ஐந்தாம் பாவம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருந்தால் ஆஞ்சநேயர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு கடன் சுமை படிப்படியாக குறைந்துவிடும். விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு துளசி சாத்து வழிபாடு செய்தால் அந்த கடன் சுமையானது உங்களுக்கு படிப்படியாக குறைந்துவிடும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். துறவிகளுக்கு காவிய ஆடை வாங்கி கொடுத்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகிவிடும். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். சின்ன உயிர்களாக இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு உணவு அளித்து வந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் பாதிப்புகள் விலகிச் செல்லும், மன சஞ்சலங்கள் விலகிச் செல்லும். அதே மாதிரி குரங்குகளுக்கு உணவு அளித்தாலும் உங்களுக்கு கடன் சுமை குறையும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பான ஒன்றாகும். கேது பகவான் மோட்சக்காரகன் என்பதால் ஆத்மாத்மா கிரிவலம் செய்து வந்தால், ஜீவ சமாதிகளுக்கு அடிக்கடி சென்று வந்தாலும் உங்களுக்கு கேது தோஷமானது முற்றிலும் விலகிச் செல்லும். இவ்வாறு என்ன செய்தாலும் எங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை என்று வெளியே அங்கே இங்கும் கோயிலுக்கு அலைந்து செல்பவர்கள், உங்களுக்கு அருகாமையிலே நிறைய நற்பலனா செய்யக்கூடிய கடவுள் வழிபாடு உங்களை சுத்தியே இருக்கிறது. அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு படி மேலே செல்வீர்கள். ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு உற்ற துணையாக வரும். அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் போது முன்னோர்களை முழுமையாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னோர்கள் செய்த கர்ம வினையை விலகிச் செல்ல அந்த தெய்வத்திடம் முழுமையாக வேண்டிக் கொள்ளுங்கள். அப்போது முன்னோர்களை வேண்டிக் கொள்ளும் போதும் அவர்கள் செய்த பாவப்பிணிகள் விலகிச் செல்வதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையானது மேலோங்கி செல்லும். இவ்வாறு குலதெய்வம் பூர்வ புண்ணியம் என்னும் சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ வழிபாடை எந்தெந்த கிரகம் உங்க ஜாதக ரீதியா இணைவில் இருக்கிறதோ அந்த ஜாதகத்தினுடைய ஆய்வு செய்து அந்த கிரகத்தின் தகுந்தாப்புல ஒரு இறை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறையும். இதை நீங்கள் முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து அதுக்குண்டான வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். தவறும் பட்சத்தில் எடுக்க முடியவில்லை என்றால் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்களுக்கு இறை வழிபாடு எவ்வாறு எடுக்க வேண்டும், அது எவ்வாறு எல்லாம் வழிபாடு செய்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும் என்பது நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் உங்களுடைய குலதெய்வம் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய அனுகிரகத்தை நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். கடைபிடித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.